அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் டாக்டர் பிரணேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் பதிவு, அதாவது என்யூரிசின்னு சொல்லுவோம். என்யூரிசிஸ்னால் குழந்தைகள் வந்து ஒரு போன வாரம் ஒரு குழந்தைய வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸ்கூல் கோயிங் குழந்தை, ஒரு எட்டு வயசு ஏற்பட்டு போயிட்டுருக்க ஸ்கூல் கோயிங் குழந்தை. அந்த குழந்தைகளுக்கு இன்னும் வந்து நிறைய டைம் வந்து நைட் டைமில் யூரின் போயிடுறான் சார், பெட்லேயே பெட் வெட்டிங் பண்ணிடுறான், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டு வந்தாங்க. இதுக்கு தான் இதுக்கு பேர் தான் சொல்லுவோம் நாங்கள் என்யூரிசிஸ், நாக்டர்னல் என்யூரிசிஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ஃபஸ்ட்டு ஆர்கானிக் காசா இல்லை சைக்கலாஜிக்கல் காசான்னு ரூல் அவுட் பண்ணணும். ஆர்கானிக் காசுனா ஃபார் எக்ஸாம்பிள் பிளாடரில் ஏதோ கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கா, இல்லை ஸ்பிங்டர் பிளாடர் ஸ்பிங்டரில் ஏதோ பிரச்சனை இருக்கா, அது மாதிரி யூரோலஜிஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயங்களெல்லாம் ரூல் அவுட் பண்ணி நார்மலாக இருக்கும் பட்சத்தில் சைக்கலாஜிக்கலாக நிறைய டைம் நாக்டர்னல் என்யூரிசிஸ் ரொம்ப common. Even for example organic காசுங்கிறது ஒரு மோஸ்ட் ஆஃப் the time ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் குழந்தைங்களுக்கு அது மாதிரி இருக்கலாம். But most of the time more than eighty percent nocturnal என்யூரிசிஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா சைக்கலாஜிக்கலாக தான் இருக்கும். சைக்கலாஜிக்கல்னா எதுனா என்ன சார் சைக்கலாஜிக்கலாக சொல்கிறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தை வந்து இந்த டாய்லெட் ட்ரைனிங் வந்து யூஸ்வலாக அந்த த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள அட்டைன் பண்ணிடுவாங்க டாய்லெட் ட்ரைனிங்கை. பட் அது ஃபைவ் இயர்ஸ் தாண்டினக்கப்புறம் இந்த குழந்தைகளை அடிக்கடி பெட் வெட்டிங் எடுத்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அடிக்கடி ஆகுது. அதனால குழந்தைய வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கண்டிப்பாக ஒரு கில்ட் இருக்கும். சார் காலையில் எழுந்திரிச்சுன்னு அப்பா அம்மா சொல்லும் போது ஐயோ இன்றைக்கும் பெட் வெட் பண்ணிட்டோமான அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன கில்ட் ஏற்படுறது, பயம் பதட்டம் ஏற்படுறது, இல்லை அப்பா அம்மா ஏதாவது திட்டிடுவாங்க. சம்டைம்ஸ் பேரண்ட்ஸும் சம்டைம் ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைகளை ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவுக்கும் ஒரு கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம குழந்தை இவ்வளோ வயசாயிடுச்சு ஆனாலும் இது மாதிரி பண்ணுறான், நம்ம வெளியூரே போனோம், வெளி ஏதோ ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போகும்போது இது மாதிரி பண்ணாங்கன்னா அது இன்னும் மோர் எம்பரேசிங்காக ஃபார் சைல்டுக்கும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் பேரண்ட்ஸ்க்கும் இருக்கும். அது மாதிரி சமயத்தில் அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஏன் நாக்டர்னல் என்யூரிசிஸ் ஏற்படுது அப்படின்னா சம்டைம் அது டெவலப்மெண்டல் டிலேவாக என்னங்கிறது நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணும். ஏன்னா சம்டைம் அந்த குழந்தைகளோட வளர்ச்சியில் அதில் ஏதோ ஒரு டிலே இருந்துச்சுன்னா அது சம்டைம் டாய்லெட் ட்ரைனிங்லேயும் சம்டைம் டிலே இருக்கும் போது அதையும் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பட் அது மாதிரி எதுவும் கிடையாது, வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸாக இருக்கா இருக்கும் பட்சத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப பதட்டமாக போகிறான், ஸ்கூலுக்கு போனால் ரொம்ப படிக்க முடியாமல் அகாடமிக்காக சிரமப்படுறதுனால ரொம்ப பதட்டமாகறான், இல்லை அங்கேயே ஸ்கூல் கோயிங் குழந்தைகளுக்கு சம்டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லை அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் கூடயோ ஏதோ ஒன்று சம்டைம் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்படுது, இல்லை குழந்தைகள் பீர் குரூப்ஸ் கூட புல்லிங் எபிசோட்ஸ் அடிக்கடி நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைகள் பதட்டமாகவும் லோவாகவும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனாலேயும் ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு லோவாக ஃபீல் பண்ணுறதுனாலே இது மாதிரி நாக்டர்னல் என்யூரிசிஸ் வரலாம். இன்னொரு காரணம், குழந்தைகளை வந்து அப்பா அம்மா வந்து ஓவர் பேம்பரிங் பண்ணாலும் பிரச்சனை, அது என்ன பண்ணாலும் ஒன்றும் அப்பா அம்மா சொல்ல மாட்டாங்கன்னா அதுவும் பிரச்சனையாக இருக்கும். இல்லைன்னா ஓவர் கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க, ஓவர் ஹார்ஷாக இருக்கிறாங்கனாலும் அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கிறனால அந்த குழந்தைங்க வந்து சம்டைம் லோவாக ஃபீல் பண்ணுவாங்க, கான்ஃபிடன்ஸ் லெவலே இருக்காது, அந்த ஆட்டோனோமியே கிடைக்காதனால எல்லாத்துக்குமே ஒரு பதட்டத்தோடையும் தயங்கி தயங்கியே பேசுவாங்க, பழகுவாங்க. அது மாதிரி இருக்கிற குழந்தைங்க சம்டைம் அந்த ஆன்சைட்டினாலேயும் ஒரு மைல்டு டிப்ரெஷன்னாலேயும் கூட இது மாதிரி நாக்டர்னல் என்யூரிசிஸ் பண்ணலாம். பட் இது மாதிரி விஷயங்கள் அட்ரஸ் பண்ணி கரெக்டாக ஒரு சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் தேவைப்படும் போது சைக்கலாஜிக்கல் ரீஅஷூரன்ஸும் கவுன்சிலிங்கும் கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு வேறு ஏதோ தொந்தரவுகள்னால இது மாதிரி ஏற்படுதாங்கிறத நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நாக்டர்னல் என்யூரிசிஸ் கண்டிப்பாக ட்ரீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நாக்டர்னல் என்யூரிசிஸ் நல்லா ஆல்ரெடி நடுவு நடுவில் டாய்லெட் ட்ரைனிங் எல்லாம் அட்டைன் பண்ணிட்டு, அதாவது for example three four years நல்லா டாய்லெட்லாம் போயிட்டு இருந்தான் சார், கரெக்டாக இருந்தான். பட் திடீர் திடீர்னு ஏழு வயசு எட்டு வயசு ஆனதுக்கப்புறம் திடீர்னு பெட் வெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டானாலும் இதுவும் அதுவும் அந்த நாக்டர்னல் என்யூரிசிஸ் கேட்டகரியில் தான் வரும். அது மாதிரி கேட்டகரியில் வர குழந்தைகளுக்கு கரெக்டான ஒரு சைக்கலாஜிக்கல் ஹெல்ப் தேவைப்ப தேவைப்பட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக இதை அட்ரஸ் பண்ண முடியும். இல்லை சம்டைம்ஸ் இந்த குழந்தைகளுக்கான சேஃபான மெடிகேஷன்ஸும் இப்போ எல்லாம் இருக்குது. நாக்டர்னல் என்யூரிசிஸ் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஃபியூ மந்த்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஃபியூ வீக்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இம்ப்ரூவ் பண்ணுற வரைக்கும், அவங்களுக்கு என்னடா அடிக்கடி ஆகிடுதேன்னு அந்த லோவாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபியூ வீக்ஸ் அவங்களுக்கு மெடிக்கேஷனால் கண்ட்ரோல்ஸ் பண்ணி நாக்டர்னல் என்யூரிசிஸை ட்ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த குழந்தைக்கே ஒரு தைரியம் வந்துடும். கரெக்டாக இந்த பிஹேவியரல் டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கறத ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பேரண்ட்ஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் கிடச்சிரும். அப்போ அந்த குழந்தைகள் வந்து நாக்டர்னல் என்யூரிசிஸ்லேருந்து பெர்மனெண்ட்டாக வெளியே வந்துடுவாங்க. நான் சொன்ன விஷயங்கள் யோசிச்சு பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.